இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் சென்னை தமிழ்நாட்டுக்கு விஜயம் செய்திருக்கிறார். இதில் வந்து மதுராந்தகத்தில் வந்து மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது.
எல்லாரும் உங்க செல்போன்ல லைட்டை உயர்த்தி இப்படி காமிங்க. அனைவரும் அனைவரும் உங்க செல்போன்ல நமது பாரத பிரதமருக்கு நன்றி கூறும் விதமாக அனைவரும் உங்க செல்போன் லைட்டை உயர்த்தி நன்றி காட்டு கூறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நல்ல கூட்டம் ஓரளவு. ஆனால் stalin கூட்டிகிட்டு வர்ற மாதிரி 1000 ரூபா கொடுத்து வந்த கூட்டம் இல்லை. எல்லாம் கட்சிக்காரங்க வந்திருக்காங்க. நிறையா கட்சி கூட்டணி இல்லை. admk தொண்டர்கள், பாஜக தொண்டர்கள், அப்புறம் சின்ன சின்ன உதிரி கட்சிகளோடெல்லாம் சேர்ந்துருக்காங்க. அவங்க தொண்டர்கள் எல்லாம் வந்ததுனால உண்மையான கூட்டம் வந்திருக்கு. மோடிக்கு வந்து எப்பவும் வர்ற கூட்டத்தை கூட இது நல்ல கூட்டம். காரணம் எல்லா இதில் இருந்தும் வந்திருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மாதிரி தொண்டர்கள்லாம் வந்ததுனால ஒரு நல்ல கூட்டம், உண்மையான கூட்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு அந்த கூட்டத்தை பற்றின செய்தி. கூட்டத்தில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம், முக்கியமான தலைவர்கள் ஃபோட்டோலாம் அந்த பொதுக்கூட்டம் இதில் வச்சுருக்காங்க. அதில் வந்து முக்கியமாக Annamalai photo missing, Premalatha photo missing, OPS photo missing. ஆனால் எல் முருகன் annamalai ஃபோட்டோ வைக்காமல் எல் முருகன் ஃபோட்டோ வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் விட திருமாறன்ஜின்னு அவர் ஒரு சாதாரண தலைவர், அவர் ஃபோட்டோ வச்சுருக்காங்க மேடையில், annamalai ஃபோட்டோ வைக்கலை. சரி, அது bjpன்னு ஒரு விவகாரம், அதை போய் நம்ம எதுக்கு சொல்லணும்? ஏதாச்சும் வாயை திறந்தாலும் உங்களுக்கெல்லாம் கோபம் வரும், உண்மையை பேசுனா கோபம் வரும். அதனால நடந்த விஷயத்தை மட்டும் சொல்லிடுறோம். ஆனால் மேடையில் மட்டும் annamalai யை உட்கார வச்சுட்டாங்க. அவர் ஒரு அட்ரஸ் இல்லாத இடத்துல முன்னாடியெல்லாம் அவர் பக்கத்தில் இருந்து மோடிக்கு அறிமுகம் செய்வார். போன மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ராமதாஸை வந்து மோடிக்கு கூட்டிகிட்டு போய் அறிமுகம் செய்தார் போன எம்பி எலெக்ஷனில். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா அன்புமணிக்கு பக்கத்தில் அவரை டம்மியாக உட்கார வச்சுட்டாங்க. எனக்கு இது வந்து எல் முருகன் ஃபோட்டோவை போடுறீங்க, திருமாறன்கிற ஒரு ஃபோட்டோ போடுறீங்க, ஒரு ஃபோட்டோ போடலன்னா அதெல்லாம் தப்பு. bjpக்காரங்க யோசிக்கணுங்கிறது தான் என்னுடையது. annamalai யை திட்டவும் செய்வோம், annamalai மேலே தப்பு இல்லைன்னா அவருக்காக பரிந்து பேசவும் செய்வோம். அரசியல் தலைவர்கள் புரிஞ்சுக்கங்க, எங்களுக்கு நிரந்தர எதிரிகளும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இல்லை. ஒழுங்காக இருந்தீங்கன்னா உங்களை சப்போர்ட் பண்ணுவோம். ஏதாச்சும் வாலாட்டினீங்க, தப்பு பண்ணீங்க, பப்ளிக்கு மக்களுடைய இது, நாட்டு இது, மனசாட்சிக்கு இதாக பண்ணீங்கன்னா உங்களை திட்டுவோம். அதனால் இந்த பிரச்சனையில் annamalai ஆதரிக்கிறோம். அவர் நிறைய கட்சிக்காக உழைத்தவர், அவர் ஃபோட்டோவையும் போட்டிருக்கலாம். அதனால் ஃபோட்டோ விஷயத்தில் இதில் பார்த்தீங்கன்னா பிரேமலதா ஃபோட்டோ மிஸ்ஸிங், விஜயகாந்த் ஃபோட்டோவும் இல்லை, பிரேமலதா ஃபோட்டோவும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே சொன்னேன், அவங்க எப்போ வியாபாரமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா யாரும் இப்போ என்டிஏல தான் அவங்க சேர்றதா இருந்தாங்க, பேசிட்டாங்க. ராஜ்யசபா சீட்டும் கொடுக்குறேன்ட்டாங்க, எடப்பாடிகிட்ட பேசி சீட்டும் தரேன்ட்டாங்க, பணமும் கேட்டாங்க.
இது எல்லாத்துக்கும் மேலே அவங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு மந்திரி பதவி மத்திய அரசாங்கத்தில் இருக்கிறது 1% ஓட்டு, 2% ஓட்டு. விஜயகாந்த் இருக்கும்போதே அது போயிடுச்சே. விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போதே சதவீதம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. காரணம், ஒவ்வொரு இதுலேயும் பணத்தை வச்சு அரசியல் நடத்தினதுனால தான் அந்த ஓட்டு வங்கி குறைஞ்சிருச்சு. அதனால் இந்த தடவை அவங்கள என்டிஏவே சொல்லிட்டாங்களாம், அங்கே ஒரு அமித்ஷாவை அவங்கள அதை கழட்டி விட்டுருங்கன்ட்டாங்க. உடனே வந்து எதிர்பார்க்கவே இல்லை, என்ன நம்மளை கழட்டி விட்டாங்களேன்னு stalin ட்ட போனாங்க. stalin என்ன சொல்லிட்டாரு, பணம் தரேன், ஆனால் ஒற்றை இலக்கம் தான் சீட்டு, 10க்கு கீழே தான், இஷ்டம்னா வாங்க இல்லைன்னா போங்க, ராஜ்யசபா எம்பியெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அதனால் இப்போ என்டிஏ பக்கமும் தூது விடுறாங்களாம், சரி மந்திரி வேணாம், ராஜ்யசபா எம்பி மொதல் கொடுக்குறேன் நீங்களே அதை கொடுங்க, கொஞ்சம் பணமும் கொடுங்கன்னு கேட்குறாங்களாம். அவங்க இல்லை, அவங்க வேணவே வேணாம் அப்படின்னு என்டிஏல வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் திரிசங்கு சொர்க்கத்தில் நிற்கிறது பிரேமலதா அவர்கள் தலைமையில் இருக்கும் தேமுதிக. எந்த பக்கம் ஜெய்வாங்க? போன தடவை 2021 கடைசி நேரத்தில் admkல 15 சீட்டு பணம் எல்லாம் பேசி ஒரு ராஜ்யசபா சீட்டு கையெழுத்து போடும்போது அப்படியே சசிகலா சொன்ன உடனே டிடிவி தினகரன் பக்கம் போயிட்டாங்க, பணம் அதிகம் கொடுத்த உடனே. அது stalin தான் உடைச்சார், இல்லைன்னா போன தடவை திமுக ஆட்சிக்கு வந்திருக்காரு. ஆக இந்த கூட்டத்தில் பிரேமலதா இது இல்லை, ஓபிஎஸ் போட்டும் வைக்கலை. இப்போ ஓபிஎஸ் உடைய நிலைமை என்னன்னு தெரியல. அவரும் திரிசங்கு சொர்க்கம் மாதிரி இருக்கார், அவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஆனால் இவர்கிட்ட மட்டும் செங்கோட்டையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால் கூடிய சீக்கிரம் அந்த பக்கம் போய் விசில் அடிப்பார் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்குறாங்க. அவருக்கு வேறு வழியும் இல்லை, என்டிஏலேருந்து கதவை மூடிட்டாங்க. அதனால் விஜய் பக்கம் போய் விசில் அடிக்கிறதை தவிர ஓபிஎஸ்க்கு வேறு வழி இருக்கிற மாதிரி தெரியலை. அதுக்கடுத்தது கிருஷ்ணசாமியை வந்து காணாம், மிஸ்ஸிங், கூட்டணியில் இல்லை, அவரும் விஜய் பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது வந்து செய்தி. அதனால் கூட்டணி வந்து இந்த மாதிரி மாறிக்கொண்டு இருக்கிறது. ஆனால் கடைசி நேரம் வரை அவங்க பிரேமலதாவை சொல்ல முடியாது, எந்த பக்கம் தாவுவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி கடைசி நேரத்தில் எந்த பக்கம் பேரம் நல்லா இருக்கோ அந்த பக்கம் போயிடுவாங்க. ஆனால் அன்புமணி இருக்கிறதுனால அவர் பேரம் பேச மாட்டார். எனக்கு கேஸ் இருக்குது சிபிஐ, அது வந்து bjp தான் முடியும், அதனால் அவர் எப்பவும் bjp கிட்ட தான் இருப்பார். அதனால் கூட்டம் ஆரம்பித்தது, நல்ல கூட்டம் நான் சொன்னபடி. அதில் அப்படியே வந்தார் எடப்பாடி. டிடிவி பார்த்தோன்னா கட்டி பிடிச்சிக்கிறாங்க ரெண்டு பேரும். இவர் அவரை நம்பிக்கை துரோகினார் யார்? டிடிவி. அவர் வந்து எந்த சூழ்நிலையிலும் டிடிவி ஓபிஎஸ் இவங்களுக்கு இது இல்லைன்ட்டாருங்க சசிகலா, அவங்க இடம் இல்லைன்னாரு. நேற்று பார்த்தீங்கன்னா நாங்கள் பங்காளி சண்டை போட்டுக்குவோம் கூடிக்குவோன்னாரு அவர். இன்றைக்கி என்ன சொல்லிட்டாரு இவர் ஓபிஎஸ், இவர் EPS, நாங்கள் ஜேஜேவின் ஜெயலலிதா அவர்களின் பிள்ளைகள்ன்ட்டார், அம்மாவின் பிள்ளைகள் அப்படின்ட்டார் எடப்பாடி. ஆனால் அம்மா ஃபோட்டோவை காணாமல் மீட்டிங்கில்.
எம்.ஜி.ஆர் ஃபோட்டோவும் இல்லை மீட்டிங்கில், எம்.ஜி.ஆர் ஃபோட்டோவும் இல்லை, அண்ணன் ஜெயலலிதா அவர்கள் ஃபோட்டோவும் இல்லை. ஆனால் ஜெயலலிதா எம்.ஜி.ஆர் ஆரம்பித்த கட்சி, ஜெயலலிதா வழி நடத்தின கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருந்துக்கிட்டு EPS எப்படி அனுமதிச்சிங்க? உங்களை பாராட்டி பேசணும். எங்கள் மேலே கூட அவருக்கு என்ன கோவம் இபிஎஸ்க்கு? எம்ஜிஆருடைய பேரில் திருச்சியில் இந்த நிலம் இருக்குது. அதுக்கு வாரிசு வந்து அவங்க அண்ணன் பசங்க தான். வாரிசு சான்றிதழே அவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதை போய் ஆளை வச்சுக்கிட்டு உள்ளே போய் கட்ட பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே அந்த அண்ணன் குடும்பத்தை விடாமல் இப்படியெல்லாம் அக்கிரமம் பண்ணா. அது கூட இல்லாமல் எம்.ஜி.ஆர் அண்ணன் பசங்களுக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. எம்ஜிஆருக்கு கிட்னி கொடுத்த லீலாவதிக்கும் லீகல் நோட்டீஸு APS, OPS, EPS அனுப்புனாங்க. நான் ஒரு ஆள் தான் தட்டி கேட்டேன் ரெண்டு பேர்த்தையும். உடனே ஓபிஎஸ் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டார், நான் வரமாட்டேன். EPS இன்னைக்கு வர மன்னிப்பு கேட்கல. அந்த லேண்டை எங்கே என்ன தான் பண்ணுவாங்கன்னு தெரியல. நீங்கள் என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த லேண்டு கிட்டக்க போய் பாருங்கள். இபிஎஸ்க்கு தான் சவால் விடுறேன், கிட்டக்க போனீங்கன்னா காலி உங்களுக்கு. அதனால் என்ன, யார் நிலத்துக்கு யார் ஆசைப்படுறீங்க? எல்லாம் ஆயிரக்கணக்கான கோடி சம்பாதிச்சு வச்சுருக்கீங்க. அந்த கட்சியை துவக்கினாரு, அவர் குடும்பத்துக்கு இருக்கிற நிலத்தை பறிப்பீங்களா? இதை கேள்வி கேட்டதுக்கப்புறம் தான் எங்கள் மேலே பயங்கரமான கோபம் இபிஎஸ்க்கு. அதை பற்றி நாங்கள் கவலையும் படல. நாங்கள் எம்ஜிஆர்னா அவரை பாராட்டி பேசுவோம், EPS எல்லாம் பாராட்டி பேசுனா தகுதியின் அடிப்படையில் தான். அதனால் ஏபி ஜெயலலிதா ஃபோட்டோவும் இல்லை, எம்.ஜி.ஆர் ஃபோட்டோவும் இல்லை. கூட்டத்தில் மிகப்பெரியது அதுதான். அதுக்கடுத்தது இவங்க தான் மறந்துட்டாங்க, இபிஎஸும் இவங்களும். தினகரன் கட்சியிலேருந்தெல்லாம் நிறைய பேர் விலகிட்டாங்க. நீங்கள் இந்த பக்கம் போயிட்டீங்க, நம்பிக்கை துரோகின்னு சொல்லிட்டு அங்கே சேர்ந்துட்டீங்கன்னு ஒரு துணை பொதுச் செயலாளர் விலகி திமுகவில் சேர்ந்துட்டார். 3 மாவட்ட செயலாளர்கள் விலகி திமுகவில் சேர்ந்துட்டாங்க. இவர் இவர் இவங்க மறந்துட்டாலுமே மோடி வந்து எம்.ஜி.ஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் நினைச்சு பேசியிருக்கார். EPS பேசலை, தினகரன் பேசலை, அம்மா அம்மா அம்மாம்பார், அவ்வளோதான். ஆனால் இவர் என்ன பேசியிருக்காரு மோடி, தமிழ்நாடு வளர்ச்சிக்கு பெருமளவு பங்கு வகித்தவர் எம்ஜிஆர்னு இருக்கார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு குற்றங்களை தடுத்தவர் ஜெயலலிதான்னாரு. ஆனால் stalin வந்த உடனே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாகிடுச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ட்டார். கலெக்ஷன் கமிஷன் அப்படின்ட்டார் இந்த குரூப்பை. எல்லா சமூக விரோத செயல்களும் இவங்க இதில் நிறையா வந்துருச்சு அப்படின்னு நாட்டின் பிரதமரே கால நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டார். இவர் EPS பேச சொன்னால் என்ன சொல்லிட்டார், 210 தொகுதியில் ஜெயிப்போம், அப்படின்ட்டாரு. அப்படின்ட்டா கைதட்டுறதை விட விசில் சத்தம் தான் அதிகம் கேட்டிருக்கு. டிவிக்காரங்க உள்ளே வந்துட்டாங்களா இல்லை அது எப்படி விசில் சத்தம் வந்ததுன்னு தெரியல. அது சம்மந்தமாக வீடியோ போடுறேன், ஏன்னா நான் பொய் சொல்கிறேன்னு நினைப்பீங்க, வீடியோவும் போடுறோம். ஆக இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி அவர் மோடி வந்து தான் மிகவும் சரியான இதை கொடுத்து கேள்வியை கேட்டிருக்காரு. அதனால் மாநாட்டில் வந்து மோடி பேசுனது தான் ஹைலைட். மாஃபியா கிரைம் அப்படின்ட்டார், கரப்ஷன் அப்படின்ட்டார் திமுகவை. அதனால் ஒருத்தர் தான் நன்றாக தாக்கி பேசியிருக்கிறார். இதனால் இந்த வந்து கூட்டத்தை பொறுத்தவரை ஓரளவு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இவங்க எப்படி போவாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி எப்படி திமுகவை வழிநடத்தி செல்ல போகிறார்? ஜெயலலிதா ஃபோட்டோவும் எம்.ஜி.ஆர் ஃபோட்டோவையும் மறந்துட்டாங்க ரெண்டு பேருமே. ஆனால் மோடி தான் கொஞ்சம் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது இந்த இன்னைக்கு நடந்த கூட்டத்தை பற்றின முதல் கட்ட கருத்து. அடுத்தது, சென்னை முழுவதும் கேட்கும் விசில் சத்தம். நம்ம எதை பேசினாலும் கோபம், இது எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்கள் விஜய் பக்கம் போயிட்டு என்ன விஜய் பக்கம் போயிட்டீங்க, உள்ளதை சொல்லி தான் ஆகணும். சரி, விஜய் பக்கம் போகணுன்னு சொல்லுங்கள். எனக்கு பிரச்சனை வரும்போது அவங்க தான் ஆள் அனுப்புனாங்க. நீங்கள் எல்லாம் சுயநலவாதிகள். bjpயிலேருந்து ஒருத்தர் கூட எந்த சப்போர்ட்டும் பண்ணலை. admk ஓடியோ போயிட்டார் எடப்பாடி. அவருக்கு என்னென்னா, நம்மளை தாக்கி பேசுகிறானே, எம்.ஜி.ஆர் தூக்கி பேசுனா எடப்பாடிக்கு பிடிக்காது, ஜெயலலிதா அவர்களை தூக்கி பேசினாலும் பிடிக்காது. அதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? அதனால் அவரும் கிட்ட வரல. எங்களுக்கு ஆபத்தில் கை கொடுத்தாங்க, அவங்கள பற்றி நாங்கள் பாராட்டி பேசக்கூடாதான். bjp dmk ஏன்னு கேட்குறேன். நீங்கள் செய்கிற தப்பாக ஹைலைட் பண்ணி தான் செய்வேன். அப்புறம் ஆபத்தில் கை கொடுக்காதவர்கள் நண்பர்களா? அப்புறம் உங்களை பற்றி என்ன? விஜய்னா தகுதியின் அடிப்படையில் பேசுகிறோம். நேற்று சொன்னேன், விசில் சத்தம், விசில் அருமையான சின்னம். ஏன்னா அது கையில் வச்சிருக்கக்கூடிய சின்னம், மற்ற எந்த சின்னத்தையும் கையில் வச்சுருக்க முடியாது. ஆனால் விசில் வந்து கையில் வச்சுருக்கலாம். ஒவ்வொரு இடத்துக்கும் அது போய் ரீச் ஆகிரும். இப்போ பாருங்கள், வீடு வீடுக்கு விசில் கொடுக்க போகிறாங்களாம். ஓட்டு கேட்கும்போது சின்ன பசங்க பூரா விசிலை கையில் கொடுத்து விசில் அடிச்சுக்கிட்டே கையில் கொடுக்குறாங்க. அப்போ யாருக்குமே மறக்காது, விசில் தான் அது விஜய் சின்னம்னு. அவங்களுக்கு இந்த மாதிரி சின்னம் கிடச்சி போச்சு. அதனால தான் என்ன ஆகுது, இன்றைக்கி சென்னை பூரா விசில் சத்தம். இந்த வீடியோவை பாருங்கள், சின்ன பசங்க போகிறவங்க வர்றவங்க எல்லாமே விசில் அடிச்சுக்கிட்டு போகிறாங்க. அப்போ மக்கள் மத்தியில் ஈஸியாக போய் பதிஞ்சிடலாம். இந்த வீடியோவை பாருங்கள், சின்ன பசங்க தான் விசில் அடிக்கிறாங்க, அது விசில் அடித்தவங்க குஞ்சுங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை, கல்யாண மாப்பிள்ளை கல்யாணம் தாலி கட்டும்போது கல்யாண மாப்பிள்ளையும் விசில் அடிக்கிறாங்க, பொண்ணும் விசில் அடிக்கிறாங்க. அப்போ இந்த வீடியோவை பாருங்கள்.
அப்புறம் நேற்று நடந்த இன்னைக்கு நடந்த ஒரு எடப்பாடி மோடி மீட்டிங்கில் வந்திருந்த அதிமுக தொண்டர்களும் விசில் அடிக்கிறாங்க. இதை பாருங்க.
போக்குவரத்து துறை. ஊதி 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 திமுக வீட்டுக்கு அனுப்புவோம்.
அப்போ அவங்க விசிகா அவங்க எந்த தொண்டர்கள் இல்லை, விஜய் கட்சி தவெக தொண்டர்கள் இல்லை, அதிமுக தொண்டர்களும் விசில் அடிக்கிறாங்க. ஆக விசில் எந்த அளவுக்கு ரீச் ஆயிடுச்சு, அது நிச்சயம் மக்களிடம் போய் சேர்ந்து விடும் அப்படிங்கிறது தான் விசிலை பற்றின இன்றைக்கி கருத்து. நேற்று விசிலை பற்றி நிறைய கதை சொல்லியிருந்தேன். எல்லோரும் கேட்டாங்க விசிலுக்கு பின்னாடி இவ்வளோ கதை இருக்கான்னு. இன்னும் நிறைய கதை இருக்குது, வருங்காலத்தில் சொல்கிறேன் விசிலை பற்றி. அப்படிங்கிறது வந்து விசிலை பற்றி இன்றைக்கி நம்முடைய கருத்து இதுதான்.